வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா உரங்களை பற்றி தெரிஞ்சுக்கொள்கிறோம். எதுக்கு உரங்களை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா, உரத்தோட அளவு மற்றும் உர செலவை குறைக்கிறதுக்காக தான் விவசாயிகளே. இப்போ இந்த வீடியோவே போடுறது என்னென்னா, இப்போ இளம் விவசாயிகள் நிறையா பேர் வந்திருக்காங்க. அவங்க போய் யூரியா, டிஏபி, ஃபேக்டாம்பாஸ், குரோமர் கொடுங்கன்றாங்க. அதில் என்னென்ன கண்டென்ட் அதில் இருந்து அவங்களுக்கு தெரிஞ்சுதுன்னா, அவங்களுக்கு என்ன தேவையோ அப்போ போய் அந்த உரங்களை வாங்கி அவங்க பயன்படுத்திக்கலாம். அதனால தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். இது ரொம்ப முக்கியமான வீடியோ. ஏன்னா உரங்களை பற்றி நம்ம தெளிவாக சொல்ல போகிறோம். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் தான் நீங்கள் அதிகப்படியான லாபங்கள் நீங்கள் பெறலாம். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ வந்து உரங்களை பார்த்திங்கன்னா பேரூட்டச்சத்துக்கள். இந்த பேரூட்டச்சத்துக்களில் முக்கியமான சத்துக்களில் வந்து NPK, nitrogen, phosphorus, potash, தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, இது அடங்கின உரங்கள் தான். இது உரங்கள்லே வந்து அந்த நம்பர்ஸ்லாம் போட்டிருப்பாங்க. அப்போ உங்கள் வயலுக்கு என்னென்ன தேவையோ அதை வந்து நீங்கள் வாங்கி பயன்படுத்தணும். சரி விவசாயிகளே, இப்போ வந்து நம்ம பேரூட்ட சத்துக்களில் எந்தெந்த சத்துக்கள் என்ன மாதிரி வேலை செய்யுது அப்படின்றத பார்ப்போம். இப்போ ஆரம்பத்தில் எல்லா வித பயிர்களுக்கும் தான் நான் சொல்கிறேன். இந்த பயிர் அந்த பயிர்னு இல்லை, ஒரு எக்ஸாம்பிளுக்கு வேணால் இந்த நெல்லை பற்றி சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தழைச்சத்துன்றது ஒரு பயிருக்கு வந்து ரொம்ப ரொம்ப இன்றியமையாது. இந்த தழைச்சத்துன்றது ஒரு பயிரோட ஆரம்ப நிலையிலேருந்து அதோட அந்த பயிர்கள் வாழ்நாள் மூலமும் சீராக அந்த தழைச்சத்து வந்து பயிர்களுக்கு தேவைப்படுது. அப்போ இந்த நைட்ரஜன் கலந்த உரங்களை நம்ம வந்து பயிர்களுக்கு அப்பப்போ அதனோட ஆயுட்காலம் இருக்கிற வரைக்கும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு நெல் இருக்குன்னா ஒரு 135 நாள் பயிர் அப்படின்னா அதுக்கு ஒரு 100 நாள் வரைக்குமே அந்த தழைச்சத்து வந்து தேவை. அப்போ அந்த தழைச்சத்தை பிரித்து அந்த தழைச்சத்து உள்ள உரங்களை நம்ம அப்பப்போ போட்டுக்கிட்டு இருக்கணும். அடுத்தது வந்து மணிச்சத்து. மணிச்சத்துன்றது பயிர்களோட வேர் வளர்ச்சிக்கும் பயிர்கள் பனைக்கிறதுக்கும் பயிர்கள் ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கும் ஆரம்ப நிலையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான சத்து இந்த மணிச்சத்து. இது எல்லா பயிருக்கும் உண்டானது தான். அப்போ இந்த ஒரு பயிர்களுக்கு வந்து மணிச்சத்துன்றது ஆரம்ப நிலையில் தேவைப்படும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு நெல் மணியாக இருக்குன்னா, இப்போ ஒரு பயிரை நடுறீங்கன்னா அந்த நேரத்தில் அதிகப்படியான மணிச்சத்து தேவை. இதே முதல் உரத்தில் நீங்கள் மணிச்சத்தை அதிகமாக கொடுக்கணும்.
தழைச்சத்தை நீங்கள் அளவாக தான் கொடுக்கணும். ஏன்னா தழைச்சத்துன்றது நம்ம அந்த பயிரோட வளர்ச்சி முழுமையாக தேவை. தழைச்சத்தை நம்ம பிரித்து கொடுக்கணும். மணிச்சத்துன்றது ஆரம்ப நேரத்தில் வேர்கள் அதிகமாக ஓடணுன்றதுனால முதல் உரத்தில் அதிகப்படியான மணிச்சத்தை நீங்கள் கொடுக்கணும். அடுத்தது வந்து பொட்டாஷ். இந்த பொட்டாஷ்ன்றது பூ வரும் தருவாயில் தான் இது தேவைப்படும். பூ வந்து நல்ல ஒரு பூ எடுத்து காய்கள் நல்லா திரட்சியாகி மணிகள் நல்லா முத்துறதுக்கும், மணிகள் அதனுடைய உருவங்கள் சரியான முறையில் அமையறதுக்கும், அதிகப்படியான இனப்பெருக்கம் ஆகிறதுக்கும்,
நல்லா வெயிட் பிடிக்கிறதுக்கும் இந்த சாம்பல் சத்து வந்து மிக முக்கியமானது.
எல்லா பயிருக்குமே பூ வரும் தருவாயில் நம்ம பொட்டாஷ்ன்றது கொடுக்கணும். இதுதான். அப்போ நம்ம ஆரம்ப நிலையில் மணிச்சத்து அதிகமாக கொடுக்கணும். கடைசி அந்த பூ வரும் தருவாயில் பொட்டாஷ் அதிகமாக தரணும். அப்போ எந்தெந்த உரங்களை என்னென்ன கண்டென்ட் இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த உரங்களை வாங்கி நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கலாம். அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். சரி விவசாயிகளை, இப்போ வந்து உரங்களில் வந்து மூன்று விதமான உரங்கள் இருக்குது. தனி உரம், கூட்டு உரம், கலவை உரம் அப்படின்றோம். என்ன தனி உரம்னா ஒரு ஒரு கண்டென்ட்டும் ஒன்றா தனியாக மட்டும்தான் இருக்கும். இப்போ நைட்ரஜன்னா நைட்ரஜன் மட்டும்தான் இருக்கும், பாஸ்பரஸாக பாஸ்பரஸ் மட்டும்தான் இருக்கும், பொட்டாஷாக பொட்டாஷ் மட்டும்தான் இருக்கும். அதான் தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, இது தனித்தனியாக உள்ள உரங்கள். அதில் யூரியா 46% அதிலே போட்டிருக்கும். நீங்கள் யூரியாவில் வாங்கி பார்த்தீங்கன்னா அந்த பேக்லேயே போட்டிருக்கும், 46% இருக்கும். அதில் சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் 16% இருக்கும். அடுத்தது பொட்டாஷ் 16% இருக்கும். இதுதான் தனி உரம். அடுத்தது கூட்டு உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன இருக்குன்னா டிஏபி, ஃபேக்டாம்பாஸ், குரோமர், அமோனியா சல்பேட். என்ன கூட்டு உரங்கள்னால் ரெண்டு உரங்கள் கலந்து இருக்கும் இதில். இப்போ உதாரணத்துக்கு டிஏபி அப்படின்னா 18% தழைச்சத்தும் 46% மணிச்சத்தும், என்பி மட்டும் இருக்கும், கே இருக்காது. அடுத்தது வந்து ஃபேக்டாம்பாஸில் பார்த்தீங்கன்னா 20% தழைச்சத்தும் 20% மணிச்சத்தும் 0% பொட்டாஷ் இருக்கும், 13% சல்பர் இருக்கும். அதே மாதிரி அமோனியா சல்பேட்டில் பார்த்தீங்கன்னா 20% நைட்ரஜனும் சல்பர் வந்து 23%-உம் இருக்கும். அதேமாரி குரோமர் உரத்தில் 28% குரோமரும் இது தழைச்சத்து, 28% மணிச்சத்து, சாம்பல் சத்து இருக்காது. இதுதாங்க. இப்போ அதே மாதிரி அடுத்தது கலவை உரம். கலவை உரம் அப்படின்னா 3 உரங்களும் கலந்து இருக்கும். இப்போ ஆல் 15, இந்த ஆல் 15ல என்ன இருக்குன்னா 15% நைட்ரஜன், 15% பாஸ்பரஸ், 15% பொட்டாஷ். இதே தான் ஆல் 16உம் 16% நைட்ரஜனும் 16% பாஸ்பரஸும் 16% பொட்டாஷும் இருக்கும். அதேமாரி குரோமரில் வந்து 10% தழைச்சத்து, 26% மணிச்சத்து, 26% சாம்பல் சத்து. சரி, இந்த கண்டென்ட்டில் பார்த்துட்டோம் என்னென்ன வந்து நம்பர், அந்த உரங்களில் உள்ள நம்பரில் என்னென்ன இருக்குது அப்படின்னு. இனிமேலுக்கு நீங்கள் அந்த நம்பர் பார்த்தே வாங்கலாம். இப்போ இது தெரிஞ்சுக்கிறதுனால நமக்கு என்ன சார் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ நான் என்ன சொல்லியிருக்கேன், ஆரம்ப நேரத்தில் வேர் வளர்ச்சிக்கு வந்து மணிச்சத்துன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ மணிச்சத்து உள்ள உரங்களை நம்ம அதிகப்படியாக கொடுக்கணும். இப்போ மணிச்சத்து வந்து ரொம்ப தேவை, பயிர் வந்து சரியாக கிளம்பலை, வேர்கள் பிடிக்கல, பயிர் அப்படியே திறங்கியிருக்குன்னா நீங்கள் அப்போ அந்த நேரத்தில் ஒரு அரை மூட்டை யூரியா, அப்போ அரை மூட்டை கொடுக்க போகிறீங்கன்னா தெரியும் ஏற்கனவே 46% யூரியா இருக்குது, அதில் அரை மூட்டைனா 23% ப்ளஸ் டிஏபி ஒரு 46%. அப்போ ஆரம்ப நேரத்தில் இந்த உரங்களை நம்ம ரெண்டுத்தையும் கலந்து போடலாம். இது போடுறதுனால பயிர்கள் தெரிஞ்ச பயிர்கள் சரியாக கிளம்பாத பயிர்கள் சரியாக கிளம்பும். இப்போ அடுத்தது ரெண்டாவது உரம் போட போகிறீங்க அப்படின்னும் போது நம்ம உரச்செலவை குறைக்கலாம். எப்படி குறைக்கலாம் அப்படின்னா, ஆரம்ப நிலையில் நமக்கு டிஏபி போட்டோம், இப்போ நமக்கு டிஏபி தேவையில்லை. அப்போ என்ன பண்ண போகிறோம், ஒரு அரை மூட்டை யூரியா, அப்போ 23% யூரியா இருக்கும். இதனோட சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட், அதில் வந்து 16% சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் இருக்கும். அப்போ இந்த உரங்களை இதை மாதிரி கலந்து போடும்போது நமக்கு செலவு குறையும். எப்படின்னா சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டோட விலை வந்து 550 ரூபா வரும். இதே டிஏபியோட விலை வந்து 1400 ரூபா வரைக்கும் வரும். இப்போ ரெண்டாவது கட்டம், ரெண்டாவது உரங்கள் போடும்போது மணிச்சத்துன்றது ஓரளவுக்கு இருந்தால் போதும். ஆரம்ப நிலையில் கொடுத்த அளவுக்கு நீங்கள் கொடுக்க வேணாம், கொஞ்சம் குறைச்சிக்கலாம் அதனோட பர்சன்டேஜ். ஏன்னா நீங்கள் அதிகப்படியாக பர்சன்டேஜ் கொடுத்தாலும் பயிர்கள் வந்து அளவோடு தான் எடுக்கும் ரெண்டாவது கட்டமாக. அப்போ நம்ம வந்து சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டை கொடுத்துக்கலாம். இப்போ அதேமாரி மூன்றாவது உரம் கொடுக்க போகிறீங்க, வெறும் பொட்டாஷ் வந்து 60% வந்து இருக்குது, அது வந்து 1800 ரூபா வரைக்கும் வரும். இப்போ அந்த நேரத்தில் உங்களுக்கு பொட்டாஷ் கொடுக்கணும், ஆனால் ரேட் அதிகமாக இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் இந்த கலவை உரத்தை பயன்படுத்திக்கலாம். ஆல் 15, ஆல் 16 இல்லை 10 26க்கு 26 இந்த மாதிரி உரங்களை நீங்கள் கலந்து கொடுக்கும்போது அதனோட விலை வந்து குறையும். அது வந்து 600 ரூபாயிலேருந்து 1100 வரைக்கும் வரும். அப்போ நம்ம ஒரு மூட்டைக்கு 700 ரூபா வரைக்கும் மிச்சப்படுத்தலாம். சரி விவசாயிகளே, நான் என்னென்ன உரத்துக்கு என்னென்ன நம்பருக்கு என்னென்ன உரங்கள் இருக்குது, இதனோட சத்துக்கள் என்ன அப்படின்றத நான் சொல்லிட்டேன். எந்தெந்த ஸ்டேஜுக்கு என்னென்ன உரங்கள் தேவைப்படுறது சொல்லிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு முழுமையானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட சந்தேகங்கள் முழுமையாக தீர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள் சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் விவசாயிகளே. நன்றி விவசாயிகளே.